ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாருமே ஹஸ்பண்டை ஆஃபீஸுக்கு அனுப்பிச்சு நம்ம பசங்களை ஸ்கூலு காலேஜுக்கு அனுப்பிச்ச பிறகு வீட்டு வேலைகளெல்லாம் முடிப்போம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமா இல்லை ஃபோன் பார்க்கலாமான்னு தான் நமக்கு தோணும். நமக்குன்னு எந்த ஸ்பெஷல் கேருமே நம்ம வீட்டில் எடுத்துக்க மாட்டோம். நமக்குன்னு யாருங்க செய்வாங்க? நமக்குன்னு நாம தான் செஞ்சுக்கணும். அதிகமாக செலவு பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சியே நம்ம எப்படி செல்ஃப் கேர் பண்ணிக்கலான்றதை பற்றி தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் எனக்காக என்னென்ன செல்ஃப் கேர் விஷயங்களெல்லாம் நான் பண்ணுறேன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி உங்களுக்காக ஒரு சில விஷயங்களை நீங்களும் பண்ணுங்க. அப்போ தான் நமக்காக நாம் ஏதோ ஒன்று பண்ணுறோன்ற மன திருப்தி நமக்கு கிடைக்கும். வாங்க இப்போ பார்க்கலாம். என்னோடய ஹேர் ஃபாலுக்காக நான் பண்ணுற ஒரே விஷயம் இது ஒன்று தாங்க. ஒன்று, சின்ன வெங்காயம் இருந்தால் நான் யூஸ் பண்ணிப்பேன். இல்லைன்னா பெரிய வெங்காயத்தையே கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அதோட ஜூஸ் எடுத்து காட்டனில் டிப் பண்ணி என்னோடய தலை ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுருவேன். வாரத்தில் ரெண்டு முறை நான் இப்படி பண்ணுறதுனால என்னோடய ஹேர் ஃபாலும் கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக நிறைய முடி முளைச்சி வர்றதையும் நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா இல்லையான்னு தெரியாது, நான் தலைக்கு எண்ணெய் தடவியே ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. எண்ணெய் தடவுனாதான் முடி வளருங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையாது. நல்ல இரும்பு சத்து நிறைஞ்ச சாப்பாடை நம்ம உடம்புக்கு சாப்பிட்டாலே போதும், ஹேர் ஃபால் கொட்டுறதும் ஸ்டாப் ஆகும். அதே மாதிரி முடி வளர்றதையும் நல்லா கண்கூடாக பார்க்க முடியும். நான் என்னோடய ஹேர் ஃபாலுக்கும் சரி ஹேர் க்ரோத்துக்கும் சரி இந்த ஆனியன் ஜூஸை வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி தடவி விட்டனாலே போதும், என்னோடய ஹேர் ஃபாலும் ஸ்டாப் ஆகும். அதே மாதிரி ஹேர் க்ரோத்தும் நல்லாவே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவதாக நான் தலைக்கு பண்ணுற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தில் ஒரு முறை நான் தலைக்கு மெஹந்தி போட்டுருவேன். அதுக்கு நான் மெஹந்தி பவுட்ரு எடுத்திருக்கேன். ஒரு பீட்ரூட் தோல் சீவி அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பீட்ரூட் பாருங்கள், இந்த அளவுக்கு கலராக இருக்கணும். அது கூடவே ரெண்டு ஆம்லா இதையும் நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுத்தையுமே மிக்சியில் அரைச்சி நான் அதோட ஜூஸ் எடுத்து இந்த மெஹந்தியில் நான் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூடவே நான் ஒரு முட்டையை எடுத்துக்கிறேன். முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் எடுத்து நான் இந்த மெஹந்தியில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மெஹந்தி போடும்போது நம்ம தலைமுடி வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். இந்த முட்டையோட வெள்ளைக்கரு வந்து நம்ம முடியை ரொம்பவே சாஃப்டாக்கும். அதுக்காக தான் இந்த மெஹந்தி. ஹேர் ஃபால் இருக்கிறவங்க, ஹேர் கலரிங் பண்ண மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்க, கிரே ஹேர் கவர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, முடி நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மெஹந்தியை போடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக முடியை எடுத்து கொண்ட மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் சுற்றி இருக்கிற முடியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் மெஹந்தி தடவி தடவி சுற்றிக்கிட்டே வந்தால் போதும், ஒரு கொண்ட மாதிரி வந்துடும். ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் இந்த மெஹந்தி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். மெஹந்தி போட்டு மூணு மணி நேரம் கழித்து தலையை வாஷ் பண்ணி பாருங்கள். முடி அவ்வளோ சாஃப்டாக ஹேர் கலரிங் பண்ண மாதிரி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ மெஹந்தி போட்டு வாஷ் பண்ணியாச்சு. என்னோடய தலைமுடி பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. நான் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பார்லர் போய் கட்டிங் பண்ணிவிடுவேன். எனக்கு வந்து ஃபாஸ்ட்டாக ஹேர் க்ரோத் இருக்கிறதுனால ஃப்ரண்ட்டில் மட்டும் நானே செல்ஃபாக ட்ரிம் பண்ணிப்பேன். ரொம்ப ஈஸி தாங்க இதெல்லாம், ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை, நாமளே ஈஸியாக பண்ணிக்கலாம். அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாகமாக மூடியே பிரிச்சிருக்கேன். சிக்கு இல்லாமல் எடுத்துக்கிறேன். நம்ம கை பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி வி ஷேப்பில் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வி ஷேப்பில் நம்ம கையை வச்சுக்கிட்டு கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் சென்டரில் கொஞ்சமாக முடி எடுத்துக்கிறேன். இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கிற கொஞ்சம் முடி எடுத்து மெஷர்மெண்ட்டுக்காக நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இதை கட் பண்ணிக்கிட்டால் போதும். இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கிற முடியை ஈஸியாக கட் பண்ணலாம். இப்போ சென்டரில் இருக்கிற முடியை வந்து நான் கொஞ்சமாக தான் கட் பண்ணுறேன். எதுக்காகனாக்கா எனக்கு வந்து பின்னாடி கிளிப்பு போடுறதுக்கு முடி எட்டணும். ரொம்ப ஷார்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு வந்து அது எட்டாது. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் இருக்கிற முடியை வந்து கொஞ்சமாக எடுத்து என்னோடய கை பாருங்கள், அப்படியே நான் வி ஷேப்பில் இப்படி திருப்புறேன். இப்படி திருப்பின உடனே நமக்கு வந்து கிராஸாக கட் பண்ணணும், நேராக கட் பண்ணக்கூடாது, கிராஸாக கட் பண்ணணும். பாருங்கள், அங்கே எக்ஸ்ட்ரா இருக்கிற முடி க்ளீனாக தெரியும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கிற முடியை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையை கிராஸாக வச்சா போதும். கையை கிராஸாக வச்சு திருப்பி இப்படி வச்சு நம்ம கட் பண்ணணும். பாருங்கள், அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா முடி வருதுங்களா, அதை நம்ம வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணணும். திரும்ப நெக்ஸ்ட் அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற இன்னும் கொஞ்சம் முடி எடுக்கிறேன். அதே மாதிரி நம்ம கையை வந்து வி ஷேப்பில் வர்ற மாதிரி கையை இப்படி திருப்பிக்கிட்டிங்கன்னா போதும், எக்ஸ்ட்ரா இப்படி முடி வரும். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இதே மாதிரி தாங்க கொஞ்சம் ஒரு பக்கத்தில் இருக்கிற முடியை இதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்தால் போதும். சூப்பராக ஃப்ரண்ட்டில் இருக்கிற ம முடியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அடிக்கடி பார்லர் போய் நம்ம காசு செலவு பண்ணி இந்த மாதிரி பண்ணுறதை விட நாமே செல்ஃபாக பண்ண கற்றுக்கிட்டா காசும் மிச்சம் பண்ணலாம், நமக்கு நாமே செஞ்சுக்கிட்டோன்ற திருப்தியும் நமக்கு கிடைக்கும். இதே மாதிரி அடுத்த பக்கத்தில் இருக்கிற முடியும் கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து லெஃப்ட் ஹேண்டில் சிசர் பிடிச்சி கட் பண்ண வராதுங்கிறதுனால லெஃப்ட்டில் முடியை பிடிச்சிக்கிட்டு நான் ரைட்லேயே தான் சிசரை வச்சு கட் பண்ணுறேன். அதே மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து பாருங்கள், கிராஸாக we shape வர்ற மாதிரி நம்ம கட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்து இதே மாதிரி கட் பண்ணிக்கிட்டு வாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இப்போ நான் கட்டிங் பண்ணி முடிக்க போகிறேன். ரொம்ப ஈஸி தாங்க, இதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. ஒரு மு ஒரு முறைக்கு ரெண்டு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது டைம் கண்டிப்பாக கட்டாயம் உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் பண்ண வரும். இப்போ ஹேர் கட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ என்னோடய தலைமுடி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு. இப்போ நான் கட்டிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நான் சீரம் போட்டுக்கிறேன். சீரம் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு ஃபைனலாக நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ சீரம் தடவி முடிச்ச உடனே என்னோடய முடியை காமிக்கிறேன் பாருங்கள். முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டு. பின்னாடி பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக முடி கலரிங் பண்ண மாதிரி இருக்குது. நான் இப்போ இந்த மூணு விஷயங்கள் சொன்னேன் பாருங்கள், அது மட்டும்தான் என்னோடய ஹேர் க்ரோத்துக்கு நான் ஃபாலோ பண்ணுறேன். இதுலேயே என்னோடய ஹேர் ஃபாலும் ஸ்டாப் ஆகும், முடியும் நல்லா வளரும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
அடுத்ததாக என்னோடய கைக்கும் காலுக்கும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை நான் வேக்ஸ் பண்ணிடுவேன். ஆன்லைனில் எவ்வளவோ ஹேர் ரிமூவல் க்ரீம் விற்குது. அதெல்லாம் நம்ம ஸ்கின்னுக்கு எந்த அளவுக்கு ஒத்து வரும்னு தெரியல. அதனால் நான் அதை யூஸ் பண்ணுறது இல்லை. நம்ம வீட்டு வேலைகள் செய்கிறதுனாலையும் அதிகமாக பாத்திரம் தேய்க்கிறதுனாலையும் நம்ம ஸ்கின் மேலே சோப்பு தண்ணி பட்டு நம்ம ஸ்கின்னு வந்து ரொம்பவே ட்ரை ஆகிடும். அதனால் இந்த மாதிரி வேக்ஸ் பண்ணும்போது ஸ்கின்ல இருக்கிற dead skin, skin tan, hair இது எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக நம்ம மாய்ஸ்சரைசர் தடவும் போது நம்ம கை பார்க்கவே க்ளோவாக சூப்பராக இருக்கும். அடுத்ததாக ஒரு ரூபா செலவு பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு நான் எப்படி என்னோடய காலுக்கு பெடிக்யூர் பண்ணுறேன்றதை பற்றி தான் காமிக்க போகிறேன். இப்போ என்னோடய காலில் பாருங்கள், கொஞ்சமாக தான் வெடிப்பு இருக்குது. நான் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை பண்ணிடுவேன். உங்களுக்கு அதிகமான வெடிப்பு இருந்தால் கண்டினியூஸாக இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கும் இந்த மாதிரி கம்மியாயிடும். இப்போ நான் அதுக்கு என்னோடய கால் சூடு தாங்குகிற அளவுக்கு நான் சுடு தண்ணி எடுத்துக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷாம்பு விட்டுருக்கேன், அது கொஞ்சம் வீடியோவில் மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு லெமன் இது பிழிஞ்சு விட்டுட்டு என்னோடய கால்களை வந்து அந்த சுடுதண்ணியில் நான் வைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் நம்ம அந்த சுடுதண்ணியில் வைக்கணும். நம்ம கால் சுடுதண்ணியில் இருக்கும்போதே மற்ற இடத்துல இருக்கிற நம்ம அழுக்குங்களெல்லாம் நம்ம நிதானமாக கையில் தேய்ச்சி எடுக்கலாம். சுடுதண்ணியில் ஊறும் போது பார்த்திங்கனாக்கா அது நமக்கு ஈஸியாகவே வந்துடும். இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிற பொருள் பார்த்திங்கனாக்கா சுடுதண்ணி, ஷாம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லெமன். இதுதாங்க, இது தவிர வேறு எதுவுமே இல்லை. இப்போ கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு காலை மட்டும் நான் தண்ணியிலேருந்து எடுத்து ஒரு மேட் மேலே வச்சுக்கிறேன். ஒரு டவலால் அந்த காலை தொடச்சிக்கிறேன். லைட்டாக தான் துடைக்கணும், ரொம்ப ட்ரையாக தொடச்சிடாதீங்க. ஒரு புது பிளேடு எடுத்துக்கலாம். அந்த பிளேடு வந்து ஸ்ட்ரைட்டாக வைக்கக்கூடாது, லைட்டாக பெண்டு பண்ணிக்கோங்க. பெண்டு பண்ணி இந்த மாதிரி நம்ம காலில் இருக்கிறத நம்ம லைட்டாக அப்படி சுரண்டி எடுத்தால் போதும். க்ளீனாக அந்த காலில் இருக்கிற டெட் ஸ்கின் எல்லாமே வந்துடும். ட்ரையாக இருந்தால் வராது. நம்ம ஆல்ரெடி கால் நம்ம வெட்டாக இருக்கிறதுனால க்ளீனாக ஸ்மூத்தாக அது வந்து ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள் நான் எப்படி க்ளீனாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். எப்படிப்பட்ட வெடிப்பாக இருந்தாலுமே இதை வந்து க்ளீனாக எடுத்துடலாம். இப்போ காலை பார்த்திங்கன்னா இந்த பக்கம் திருப்பி இந்த பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே நான் க்ளீனாக நீட்டாக எடுத்துடுறேன். ஸ்கின்னெல்லாம் கட் ஆகிடும்னு நினைக்காதீங்க. அந்த டெட் ஸ்கின்னு தான் மேலே ஊ தண்ணியில் ஊறி மேலே வந்து வெள்ளையாக வந்திருக்கும். நம்ம சுரண்டி எடுக்கும்போது அந்த டெட் ஸ்கின் மட்டும்தான் வருமே தவிர உள்ளே இருக்கிற ஸ்கின்னு கட்டே ஆகாது. இப்போ பாருங்கள், நான் கால்லேருந்து எடுத்து நான் டெட் ஸ்கின் எவ்வளோ உண்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதே மாதிரி நான் இன்னொரு காலை நான் க்ளீன் பண்ணுறது காமிக்கிறேன் பாருங்கள். பார்லர்லேயும் இதே மாதிரி தான் எடுப்பாங்க. ஆனால் அவங்க யூஸ் பண்ணுற டூல்ஸ் வேறு, நாம் யூஸ் பண்ணுறது பிளேடு யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இன்னொரு காலையும் நான் மேட் மேலே எடுத்து வச்சு லைட்டாக தொடச்சிக்கிறேன். தொடச்ச பிறகு இப்போ இந்த காலையும் அதே மாதிரி நான் காலை பெண்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நான் சுரண்டி எடுக்கிறேன் பாருங்கள்.
இதில் இருக்கிற கஷ்டமே பார்த்திங்கன்னா நம்ம காலை வளைச்சி உடம்ப கொஞ்சம் பெண்ட் பண்ணி நம்ம எடுக்கணும். அதை ஒரு கஷ்டத்தை தவிர இதில் வேறு எந்த கஷ்டமும் இல்லை. என்னோடய காலில் பாருங்கள் எவ்வளோ டெட் ஸ்கின் இருக்குது, எப்படி வருது பாருங்கள். இது எல்லாமே நான் க்ளீனாக சுரண்டி எடுத்துடுறேன் பாருங்கள். இவ்வளோ ஈஸியாக நம்ம வீட்டில் பண்ணுறதை விட்டுட்டு எதுக்குங்க பார்லரில் போய் ஐநூறு அறநூறு கொடுத்து நம்ம செலவு பண்ணணும்? தண்ணியில் நல்லா ஊறி இருக்கிறதுனால நம்ம பிளேடில் நம்ம சுரண்டி எடுக்கும் போது மேலே இருக்கிற டெட் ஸ்கின் மட்டும் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இதே மாதிரி நம்ம சுரண்டி எடுத்தால் போதும், நம்ம காலில் மொத்தமே க்ளீன் ஆகிடும். இப்போ அதே மாதிரி காலை திருப்பி இந்த பக்கத்தில் இருக்கிறதே நான் க்ளீன் பண்ணி நான் அதே மாதிரி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள் கால் எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு, ஒன்றுமே இல்லை. இதில் எவ்வளோ ரெண்டு கால்லையும் சேர்ந்து எனக்கு எவ்வளோ டெட் ஸ்கின் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க. கடைசியாக அந்த தண்ணியில் என்னோடய காலை வாஷ் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற பியூமி ஸ்டோனில் நான் வந்து கால் மொத்தமே நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். ரெண்டு காலுமே கொஞ்சம் உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாமே மொத்தமே நீட்டாக இதில் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக ஆயிடுச்சு என்னோடய கால். உங்களுக்கு கால் எங்கே ரஃப்பாக இருக்குன்னு தோணுதோ அங்கெல்லாமே இந்த பியூமி ஸ்டோன் வச்சு நல்லா தேய்ச்சி எடுங்க. தேய்ச்சி முடித்த பிறகு இந்த டவலால் காலை நல்லா க்ளீனாக வைப் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள் ரெண்டு காலை நான் தொடச்சி எடுத்துட்டேன். தொடச்சி முடித்த பிறகு பாருங்கள் என்னோடய கால் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட வெடிப்பே இல்லை. நமக்கு எவ்வளோ பெரிய வெடிப்பு இருந்தாலுமே கண்டினியூஸாக இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெடிப்பு கம்மியாயிடும். இப்போ நான் கடைசியாக காலுக்கு வந்து நான் மாய்ஸ்சரைசர் தடவுறேன். டெய்லி குளித்து முடித்த பிறகு நீங்கள் இந்த மாதிரி காலுக்கு மாய்ஸ்சரைசர் தடவுங்க. அப்படி உங்களால் முடியலையா நைட்டு தூங்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி தடவிட்டு படுத்தீங்கன்னா உங்கள் காலில் வெடிப்பு வர்றது கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக ஸ்டாப் ஆகிடும். நான் மாய்ஸ்சரைசர் தடவின பிறகு என்னோடய கால் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற செல்ஃப் கேர் மட்டும்தாங்க நான் பண்ணுவேன். வெளியே போகும்போது நீட்டாக ஒரு ட்ரெஸ், முகத்துக்கு ஒரு சீரம், லைட்டாக காஜல், ஒரு லிப்ஸ்டிக், அவ்வளோதான் நான் பண்ணுறது. நீங்கள் என்ன மாதிரியான செல்ஃப் கேர் எல்லாம் எடுப்பீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை ஃப்ரம் மஞ்சு. பாய்.